Shiva media நண்பர்களுக்கு வணக்கம். நான் ஏற்கனவே கடந்த வாரத்தில் வெளியிட்டிருந்த வீடியோவில் சவுக்கு சங்கர் மீதான வழக்குகள், அதாவது அவர் மேலே போடப்பட்டிருக்கிற குண்டர் சட்டம் எல்லாமே அவசர கோலத்தில் போலீஸாரால் சரியாக திட்டமிடாமல், முகாந்திரம் இல்லாமல், சரியான தரவுகள் இல்லாமல் போட்டிருப்பாங்க. அந்த வழக்குகள் எல்லாமே விரைவில் உடைஞ்சு அவர் வெளியில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு வழக்காவது காவல்துறை சார்பாக போட்டாங்கன்னா அது ரொம்ப சரியான வழக்காக இருந்து, நியாயமான வழக்காக இருந்தால் அதில் தண்டனை வாங்கி தர முயற்சி பண்ணாவே போதுமானது. அளவுக்கு அதிகமான வழக்கு அவர் மேலே போட வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற ஒரு செய்தியை பற்றி சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இன்றைக்கி உயர்நீதிமன்றத்தில் அந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது இரண்டு நீதிபதிகள் கொண்ட குழு ரெண்டு பேரும் மாறுபட்ட ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி அந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தபோது நீதிபதி சுவாமிநாதன் சவுக்கு சங்கரை சிறையில் அடைத்தது, அதாவது குண்டர் சட்டத்தின் கீழ் கைது செய்திருப்பது செல்லாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அதே நேரத்தில் அந்த பெஞ்சில் இருந்த இன்னொரு நீதிபதியான செந்தில் பாலாஜிங்கிறவர் தமிழ்நாடு அரசு சார்பில் தாக்கல் செய்யக்கூடிய ஆவணங்களை முழுமையாக பரிசீலித்த பிறகு தான் இதை பற்றி முடிவெடுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு நீதிபதிகளும் ரெண்டு வெவ்வேறு விதமான கருத்தை தெரிவித்ததுனால சவுக்கு சங்கர் மீதான குண்டர் சட்டம் இன்னும் நடைமுறையில் தான் இருந்துகிட்டு இருக்குது. அதிலிருந்து அவர் வெளியில் வர்றதுக்கு அடுத்த வாய்தாவில் தான் முடிவாகும் அப்படிங்கிறது இருக்குது. ஏடிஜிபியாக இருக்கக்கூடிய அருண் ஏற்கனவே திருச்சியில் பல திருட்டு லாட்டரி வியாபாரிகள் எல்லாமே குண்டர் சட்டத்தில் பிடிச்சி உள்ளே போட்டார். கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மாதங்கள் அவங்க வெளியில் வர முடியாமல் ஒரு சூழலை உருவாக்கி வச்சுருந்தார் அப்படிங்கிறதையும் நம்ம கடந்த வீடியோவில் சொல்லியிருந்தோம். அதே மாதிரி அருண் எதை செய்தாலும் திட்டமிட்டு முன் யோசனையோட சட்டத்தை சரியாக பயன்படுத்தி தான் செய்வார். இதிலிருந்து அவர் அவ்வளோ சீக்கிரம் வெளியே வந்துட முடியாது. நீதிபதி செந்தில் பாலாஜி சொல்லியிருக்கிற மாதிரி அரசினுடைய ஆவணங்களை நீதிமன்றம் பரிசீலித்ததுன்னா கண்டிப்பாக சவுக்கு சங்கர் மீண்டும் சிறையிலேயே இருக்கிற மாதிரி தான் சூழல் வரும் அப்படிங்கிறதை பற்றியும் பத்திரிகை துறை சார்ந்திருக்கிற சில நண்பர்கள் சொல்கிறாங்க. இந்த நேரத்தில் கோவையை சேர்ந்திருக்கிற பத்திரிகை நண்பர்களோடு நான் பேசும்போது இன்னொரு முக்கியமான விஷயம் சொன்னாங்க. அது என்ன பார்த்தீங்கன்னா, காவல்துறை கண்காணிப்பாளராக இருக்கக்கூடிய நிலையிலேயே அருண் அவருக்கு மேலே ரெண்டு கட்ட பதவி உயர்விலிருந்த போலீஸ் ஐஜி ஒருத்தரை கைது செய்து சிறையில் அடைக்கிறதுக்கான பூர்வாங்க வேலைகள் எல்லாம் பண்ணியிருந்தார். இவர் சட்டத்தை ரொம்ப சரியாக பயன்படுத்துவார். இவர்கிட்டருந்து அவ்வளவு எளிதில் குற்றவாளிகள் தப்பிச்சிட முடியாது. அந்த அளவுக்கு சட்டத்தை சரியாக கையாளக்கூடியவர் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணத்தை சொன்னாங்க. அது என்ன பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு காலகட்டத்தில் திருப்பூரில் பாசி அப்படிங்கிற ஒரு நிறுவனம் செயல்பட்டு வந்தது. இதுவும் அப்படி தான். இந்த ஆன்லைன் வர்த்தகம் அல்லது பெரும் நிறுவனங்களோடு பங்கு சந்தையில் போட்டி போடுறது அல்லது ரியல் எஸ்டேட் மாதிரியான நிலங்களை வாங்கி விற்பது, இந்த மாதிரியான தொழிலை செய்கிறதுக்காக ஆரம்பிக்கப்பட்டது. இந்த நிறுவனத்தில் முதலீடு செய்கிறவங்களுக்கு ஆறு மாதத்தில் அந்த முதலீடு ரெண்டு மடங்காகும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஏற்கனவே பணச்சுழற்சி தடை சட்டத்தின்படி ஒரு முதலீட்டுக்கு அதிகப்படியான வட்டி கொடுக்கறது தவறு அப்படிங்கிறது இந்திய ரிசர்வ் வங்கியினுடைய உத்தரவு. அந்த அடிப்படையில் இதை வைப்புத் தொகையாக வாங்காமல் முதலீடாக பெற்று அந்த முதலீட்டின் பேரில் அதிகப்படியான லாபத்தை நாங்கள் சீக்கிரமாக சம்பாரித்து தரோம் அப்படிங்கிற மாதிரி அந்த பாசி அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை ஆரம்பித்து நடத்திட்டு இருந்தாங்க. இதை ஆரம்பித்தவரும் ஒரு பத்திரிகையாளர் தான். திருப்பூரை சேர்ந்த ஒரு நாளிதழினுடைய நிருபராக இருந்த கதிரவன் அப்படிங்கிறவர் தான் ஆரம்பிக்கிறாரு. அவருடைய மகன் மோகன்ராஜ், அவரோட இந்த பங்குச்சந்தை வர்த்தகத்தில் கொஞ்சம் அனுபவம் உள்ளதாக சொல்லக்கூடிய கமலவல்லி அப்படிங்கிற ஒருத்தர், இவங்க சென்னையை சேர்ந்தவங்க. இவங்க மூணு பேர் தான் நிர்வாக இயக்குநர்களாக இருந்து இந்த நிறுவனத்தை ஆரம்பிக்கிறாங்க. சாதாரணமாக ஒரு லட்ச ரூபாய்க்கு மாதம் மூவாயிரம் ரூபா வட்டி தரனாவே கண்மூடித்தனமாக நம்ம பொதுமக்கள் கொண்டு போய் அதில் டெபாசிட் பண்ணுவாங்க. மாதம் ஐயாயிரம் ரூபா ஒரு லட்ச ரூபாய்க்கு நான் வட்டி தரேன்னு சொன்னால் இன்னும் அதிக பேர் முதலீடு பண்ணுறதுக்கு வருவாங்க. அந்த மாதிரி அந்த மாதிரி பணத்தின் மீது இருக்கிற அந்த பேராசையின் காரணமாக பல பேர் அதில் டெபாசிட் பண்ண வராங்க. குறிப்பாக மதுரை, நெல்லை, நாகர்கோவில், திருச்சி, சென்னை இந்த மாதிரி பல இடங்கள்லேருந்து அந்த பாசி நிறுவனத்தில் முதலீடு பண்ணுறதுக்கு வர்றாங்க. சாயங்காலம் சரியாக அஞ்சு மணி வரைக்கும் தான் நிறுவனத்தில் பணம் வாங்குவாங்க, அதுக்கு மேலே வாங்க மாட்டாங்க அப்படிங்கிற விதிமுறையெல்லாம் இருக்கும். அஞ்சு மணி ஒரு நிமிஷம் வரைக்கும் அந்த க்யூவில் நின்றுட்டு அதுக்கு பிறகு திருப்பூர்லேயே விடுதியில் ரூம் போட்டு தங்கி இருந்துட்டு மறுநாள் காலையில் ஏழு மணிக்கே போய் அந்த அலுவலகத்தில், அதாவது அவினாசி ரோட்டில் ஜோதி நகர் அப்படிங்கிற அந்த பகுதியில் அந்த அலுவலகம் இருந்தது. அந்த அலுவலகத்தினுடைய வாசலில் நின்று ஒன்பது மணிக்கு அலுவலகம் திறந்த பிறகு பணத்தை கட்டிட்டு போனவங்க பலர் இருக்காங்க. அப்படி போன மக்கள் இது வரைக்கும் புகார் கொடுத்தவர்களுடைய எண்ணிக்கை பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அறுபதாயிரம் பேர் வர்றாங்க. இவங்க கிட்டேருந்து தொள்ளாயிரத்தி எழுபது கோடி ரூபாய்க்கும் அதிகமான தொகையை அந்த நிறுவனம் முதலீடாக வாங்கியிருக்கு. வாங்கி கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடி ரூபாய்க்கு சிங்கப்பூரில் அவங்க சொத்தை வாங்கி வச்சுருந்தாங்க. தமிழ்நாட்டினுடைய பல பகுதியிலையும் இவங்க சொத்தெல்லாம் வாங்கி வச்சுருக்காங்க. பல கோடி ரூபாய் சொத்தாக மாற்றப்படாமல் கையிருப்பாகவே வச்சுருந்துருக்காங்க. இந்த நிறுவனம் ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு பிறகு, அதாவது இப்படி செய்யக்கூடிய நிறுவனங்கள் எல்லாமே அதிகபட்சம் ஒன்று அல்லது ஒன்றரை ஆண்டுகள் தான் செயல்பட முடியும். இன்றைக்கி வர்ற முதலீட்டை நேற்று பெற்ற முதலீட்டாளருக்கு திருப்பி கொடுக்குறது அந்த அடிப்படையில் போவாங்க. ஒரு கட்டத்தில் ரெண்டு ஆண்டுகளுக்குள்ளாக அந்த நிறுவனம் திவாலாயிரும். அந்த அடிப்படையில் இந்த நிறுவனமும் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டினுடைய இறுதியில் பணத்தை முழுமையாக திருப்பி தர முடியாத ஒரு சூழலுக்கு வருது. ரெண்டாயிரத்தி ஒன்பதில் இந்த நிறுவனத்தில் முதலீடு செய்தவங்க எல்லாமே ஒரே நேரத்தில் எங்களுக்கு பணத்தை திருப்பி கொடுங்கன்னு வந்து கேட்கும்போது பணத்தை தர முடியாத ஒரு சூழல் வருது. இதை தொடர்ந்து அப்போ தான் திருப்பூர் மாவட்டம் உருவாக்கப்பட்டு சாந்தி அப்படிங்கிற ஒரு காவல்துறை கண்காணிப்பாளர் பொறுப்பில் இருந்தாங்க. அவங்க பொறுப்பில் இருந்த அந்த காலகட்டங்களில் தான் இது தொடர்பான புகார்கள் எல்லாமே அதிகமாக வருது. அடுத்த கட்டமாக இந்த புகார் தொடர்பான சிலர் நீதிமன்றத்துக்கும் கொண்டு போகிறாங்க. இந்த அடிப்படையில் போயிட்டு இருக்கும்போது அந்த மாவட்டத்துக்கு புதிய காவல்துறை கண்காணிப்பாளராக அருணை போடுறாங்க. கண்காணிப்பாளர்கள்லேயே அந்த காலகட்டத்தில் ஒரு மூத்த காவல்துறை அதிகாரியாக இருந்தவர். அந்த அடிப்படையில் இவர் அங்கே போடுறாங்க. போட்டதுக்கு பிறகு அந்த முதலீட்டாளர்கள் தரப்புலையும் கூப்பிட்டு பேசுகிறாங்க. பேசும்போது நாங்கள் வாங்கின பணத்தை எல்லாமே முதலீடாக தான் பண்ணியிருக்கோம். அந்த முதலீட்டை உடனடியாக விற்றோம்னா அதில் லாபம் கிடைக்காது. நாங்கள் யார் யார்கிட்டெல்லாம் முதலீடாக வாங்கியிருக்கோமோ அந்த தொகையை நாங்கள் திருப்பி தர முயற்சி பண்ணுறோங்கிறாங்க. அந்த அடிப்படையில் ஐம்பதனாயிரம் ரூபாய்க்கு குறைவாக முதலீடு செஞ்சுருந்தவங்க எல்லாமே அவங்களுடைய பத்திரங்களை கொடுத்து ஒரு நாளைக்கு ரெண்டு கோடி ரூபா மூணு கோடி ரூபா அப்படிங்கிற அளவில் பணத்தை திருப்பி வழங்குறதுக்கான ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்காரு. இந்த காலகட்டத்தில் ஏற்கனவே இந்த வழக்கை விசாரித்துட்டு இருந்த மாவட்ட குற்றப்பிரிவு போலீஸார் இதில் சில தில்லுமுள்ளு வேலைகள் செஞ்சுருக்கிறது அருணுக்கு தெரிய வருது. தெரிய வந்ததுக்கு பிறகு அந்த நிறுவனத்தினுடைய இயக்குநர்களை கூப்பிட்டு பேசுகிறார். என்ன நடந்தது, ஏற்கனவே என்னெல்லாம் நடந்திருக்குது அப்படிங்கிறத பற்றி பேசுகிறாரு. தனிப்பிரிவு காவலர்கள் மூலமாகவும் அதை விசாரிக்கிறாரு. விசாரிக்கும்போது அப்போ மாவட்ட குற்றப்பிரிவினுடைய துணை கண்காணிப்பாளராக, அதாவது டிஎஸ்பியாக இருந்த ராஜேந்திரன், அவருக்கும் கீழே காவல் ஆய்வாளர்களாக இருந்த மோகன்ராஜ், சண்முகையா உள்ளிட்ட ஒரு டீம் பெரிய அளவில் இந்த நிறுவனத்துக்கிட்டேருந்து பணத்தை குறுக்கு வழியில் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. இதை பற்றி நடவடிக்கை எடுக்கணும்னு நினைக்கிறாரு. இது குறித்த புலன் விசாரணை செய்யும்போது அந்த காலகட்டத்தில் கோவையினுடைய சரக ஐஜியாக இருந்த பிரமோத்குமார் ஐபிஎஸ், இவர் ஒரு மூத்த காவல்துறை அதிகாரி. இன்னும் சொல்ல போனோம்னா இள வயதிலேயே ஐபிஎஸ் பாஸ் பண்ணி வந்தவர். இவர் டிஜிபியாக பதவி உயர்வுக்கு வந்தார்னா கிட்டத்தட்ட ஒரு ஐந்தாண்டு காலம் அந்த பொறுப்பிலேயே தொடர்ந்து நீடிக்கக்கூடிய அளவுக்கு தகுதியான ஒரு நபர். இவர் தான் அப்போ கோவை மண்டலத்தினுடைய ஐஜியாக இருந்தார். அவரும் இதில் பெரிய அளவில் தொகை வாங்கியிருக்கார் அப்படிங்கிறது தெரிய வருது. இதுக்கு பிறகு இந்த வழக்கை சாதாரணமான முறையில் மாவட்ட குற்றப்பிரிவு போலீஸாரோ மற்றவங்களோ விசாரித்தாங்கன்னா இது நிச்சயமாக முழுமையாக உண்மை வெளியில் வராது, பாதிக்கப்பட்டவங்களுக்கும் பலன் கிடைக்காது அப்படிங்கிறது அருணுக்கு தெரிய வருது. இதைத் தொடர்ந்து அவர் சில குறுக்கு வழியான வேலைகளில் ஈடுபட்டார். அதன் பேரில் தான் ஐஜி பிரமோத்குமாரும் இந்த வழக்கில் குற்றவாளியாக சேர்க்கப்படக்கூடிய ஒரு சூழல் வந்தது அப்படிங்கிறத திருப்பூர் காவல்துறையில் இருக்கிற சில நண்பர்களும் சொல்கிறாங்க. அது என்ன பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுவதும் இருந்தும் ஒரு ஐம்பத்தி ஒன்பதாயிரம் முதலீட்டாளர்கிட்ட பணத்தை வாங்கிட்டு திரும்பி தர முடியாத சூழலில் இருந்துகிட்டு இருந்த மோகன்ராஜ், அவங்க அப்பா கதிரவன், அதனுடைய இன்னொரு இயக்குனரான கமலவல்லி, இவங்க மூணு பேரையும் போலீஸார் கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும்போது காவல்துறை அதிகாரிகளுக்கு கிட்டத்தட்ட ஒரு மூணு கோடி ரூபாயிலிருந்து நாலு கோடி ரூபாய் வரைக்கும் கையூட்டு கொடுத்ததாகவும், அவங்க இனிமேல் நீ யாருக்கும் பணம் தர வேண்டாம், அவங்க எல்லாமே நீதிமன்றத்துக்கு போகட்டும், நீதிமன்றத்தின் மூலமாக சொத்தை எடுத்து அதை அவங்க விற்றுக்கிட்டோம், அது வரைக்கும் நீ கையில் வச்சுருக்கிற பணத்தை நீங்கள் ரகசியமாக உங்களுடைய பொறுப்பில் வச்சுக்கோங்க மாதிரி தவறாக வழிகாட்டி விட்டு இவங்களை குற்றவாளியை சேர்த்து வழக்கு பதிவு செய்கிறதுக்கான அந்த வேலையெல்லாம் செஞ்சு வழக்கும் பதிவு பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தெரியுது. இனிமேல் இந்த அதிகாரிகளை நம்ம தண்டிக்காமல் விடக்கூடாது அப்படிங்கிற முடிவுக்கு அருண் வர்றாரு. வந்ததுக்கு பிறகு புத்திசாலித்தனமான ஒரு வேலையை செய்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனுடைய ஒரு பகுதியாக இந்த அம்மா, அதாவது கமலவல்லிங்கிற அந்த அம்மா திடீர்னு காணாமல் போயிடுறாங்க. திருப்பூர் அவினாசி ரோட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஏடிஎம் சென்டரில் பணம் எடுக்க போன போது அந்த அம்மாவை அடையாளம் தெரியாத ஆளு கடத்தினதா சொல்லி அவங்களுடைய ஓட்டுநர் ஒரு புகார் கொடுக்குறார் திருப்பூர் வடக்கு காவல் நிலையத்தில். அந்த புகாரினுடைய அடிப்படையில் ஒரு வழக்கு பதிவு பண்ணிடுறாங்க. ஆனால் மூணு நாளுக்கு பிறகு அந்த அம்மா கோவை அவினாசி ரோட்டில் லட்சுமி மில்லுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு இடத்துல என்னை காரில் கொண்டு வந்து யாரோ இறக்கி போட்டு போயிட்டாங்க, மயங்கி கிடந்த நான் இப்போ தான் எந்திரிச்சு அப்படின்னு சொல்லி அங்கிருந்த ஒரு லேண்ட்லைன் ஃபோன்லேருந்து இயக்குநர்களில் ஒருத்தரான மோகன்ராஜுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அதுக்கு பிறகு அவருடைய வழிகாட்டுதலின் பேரில் ஒரு ஒரு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்றாங்க. இது தொடர்பாக அந்த அம்மா கடத்தப்பட்டதாக தொடரப்பட்ட அந்த வழக்கின் அடிப்படையில் போலீஸார் விசாரிக்கும் போது அவங்க கொடுத்த வாக்குமூலத்தில் இந்த காவல்துறை அதிகாரிகள் எல்லாமே என்னை மிரட்டி பணம் வாங்கிட்டாங்க, அவங்க தான் என்னை கூட்டிகிட்டு போயிட்டு பலவந்தப்படுத்தி மூணு நாள் பாலியல் சித்திரவதைக்கெல்லாம் உள்ளாக்குனதாக சொல்லி சொல்கிறாங்க. இந்த அடிப்படையில் திருப்பூர் வடக்கு காவல் நிலைய அதிகாரிகள் அந்த வழக்கு பதிவு பண்ணி இந்த அம்மாவை, அதாவது கமலவல்லியை அவிநாசி நீதிமன்றத்தில் வாக்குமூலம் கொடுக்க வச்சிடுறாங்க. ஏன்னா ஒரு காவல்துறை உயர் அதிகாரி, அதாவது ஐஜி அந்தஸ்தில் இருக்கக்கூடிய ஒருத்தர் மேலே வழக்கு பதிவு பண்ணுறதுனா அது தமிழ்நாடு அரசினுடைய தலைமைச் செயலாளர்கிட்டையும் அரசுகிட்டையும் உத்தரவாங்கணும். இந்த நிலைக்கு போகும்போது நிச்சயமாக காவல்துறையில் மேலே இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் ஒரு போலீஸ் ஐஜியே பணம் வாங்கினதாகவும் மோசடி செய்ததாகவும் ஒரு புகாரை பதிவு பண்ணி அவர் மேலே நடவடிக்கை எடுக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சாத்தியம் குறைவு அப்படிங்கிற சூழலில் தான் இந்த மாதிரியான ஒரு குறுக்கு வழியை கைதாண்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நடவடிக்கைக்கு பிறகு அவிநாசி நீதிமன்றத்தில் இந்த அம்மா கமலவல்லி வாக்குமூலம் கொடுக்கும்போது ஏற்கனவே எந்தெந்த காலகட்டங்களில் எந்தெந்த அதிகாரிகள் எவ்வளவு பணம் வாங்கினாங்க அப்படிங்கிற விவகாரத்தை எல்லாம் கொடுத்துட்றாங்க. இது நீதிமன்றத்தில் வாக்குமூலமாக பதிவு செய்யப்பட்ட பிறகு போலீஸ் விசாரணைக்கு மீண்டும் அருண் கைக்கே வருது. அதுக்கு பிறகு இந்த வழக்கை நம்ம விசாரிக்கிறது சரியாக இருக்காது, இதை சிபிசிஐடி போலீஸ் தான் விசாரிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான முடிவிலை அந்த வழக்கை டிஜிபியினுடைய கவனத்துக்கு கொண்டு போகிறாரு. டிஜிபியினுடைய உத்தரவின் பேரில் வேலூர் மாவட்ட சிபிசிஐடி போலீஸார் இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்து விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது இந்த அம்மா கடத்தப்பட்டதாகவும் பாலியல் சித்திரவதைக்கு உள்ளாகப்பட்டதாகவும் சொல்லக்கூடியது எல்லாமே நிரூபிக்கப்படலை. அது வழக்கிலிருந்து அந்த செக்ஷன்லேருந்து அவங்க மேலே இருந்த வழக்கு தள்ளுபடி ஆயிடுது. அடுத்த கட்டமாக அவங்க மிரட்டி இந்த அம்மாட்டிருந்து பொருளாதார ரீதியாக ஒரு நாலு கோடி ரூபா வரைக்கும் பணத்தை பறிமுதல் செய்தாங்க அப்படிங்கிறது முழுமையான ஆதாரங்களோடு சிக்குது. அதுக்கு பிறகு இந்த வழக்கினுடைய போக்கு மாறிட்டே போகுது. அதாவது திருப்பூர் மாவட்ட குற்றப்பிரிவிலிருந்து சிபிசிஐடிக்கு போகுது. சிபிசிஐடி போயிட்டு விசாரணை நடந்துக்கிட்டு இருந்த அந்த நேரத்திலேயே மதுரை மற்றும் திருநெல்வேலியை சேர்ந்த முதலீட்டாளர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்ணுறாங்க. சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவின் அடிப்படையில் பாசி நிறுவனம் முதலீட்டாளர்களிடமிருந்து பெற்றிருந்த பணத்தை எப்படி திருப்ப ஒப்படைப்பது அப்படிங்கிறது சம்மந்தமான விசாரணையை சிபிஐக்கு மாற்றணும் அப்படிங்கிறத சொல்லி சிபிஐக்கு அந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்றம் மாற்றுது. சிபிஐ விசாரணைக்கு இந்த வழக்கு போனோடனே அதன் தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய இந்த கமலவல்லி கடத்தப்பட்டதாகவும் அவரிடமிருந்து காவல்துறை அதிகாரிகள் பணத்தை மிரட்டி பறித்து கொண்டதாகவும் சொல்லக்கூடிய இந்த புகார் மீண்டும் அதுவும் சிபிஐக்கே போகுது. அதாவது இந்த வழக்கோடு தொடர்புடைய ஒரு வழக்கு அப்படிங்கிறனால அந்த வழக்கையும் சிபிஐக்கு மாற்றிடுறாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு இந்த வழக்கை விசாரித்து முடித்த சிபிஐ பிரமோத்குமார் ஐஜியை கைது செய்ய தேடுறாங்க. பத்து நாள் லீவ் போட்டு ஓடின பிரமோத்குமார் ஐஜி டெல்லியில் பதுங்கிடுறாரு. அதுக்கு பிறகு சிபிஐ அதிகாரிகள் தேடி டெல்லியில் வச்சு அவரை கைது பண்ணுறாங்க. அதுக்கு பிறகு அவர் பிணையில் வர்றாரு. ஒரு நான்கு ஆண்டுகள் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட நிலையிலே இருக்கார். சஸ்பெண்ட் செய்யப்பட்டு நீண்ட நாளாக வழக்கு நடத்தாமல் இழுத்துக்கிட்டு வந்த அந்த காரணத்தினால எனக்கு மீண்டும் பணி வாய்ப்பு வழங்குன்னு சொன்னதுனால மீண்டும் அவருக்கு ஐஜி பணி வாய்ப்பு வழங்குது. ஒரு குறிப்பிட்ட காலம் காவலர் பயிற்சி பள்ளியிலும் அதுக்கு பிறகு நீண்ட நாள்களாக கரூர் மாவட்டம் புகழூரில் இருக்கக்கூடிய காகித ஆலையினுடைய கண்காணிப்பாளராகவும் அங்கே போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த புகழூர் காகித ஆலையினுடைய காவல்துறை அதிகாரியாக இருக்கிறது ஒரு தலைமை காவலர் பதவிக்கான அந்த பொறுப்பு தான், அந்த அளவிலான பொறுப்பு தான், அந்த அளவுக்கான வேலை தான் அங்கே இருக்கும். பேருக்கு ஒரு தண்டனையாக அங்கே வச்சிட்ருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வரைக்கும் அவருக்கு அடுத்தடுத்த கட்ட பதவி உயர்வு எதுவும் வராமல் அவர் இன்னும் ஐஜி அப்படிங்கிற நிலையிலேயே இருந்துகிட்ருக்காரு. இந்த நேரம் அவர் டிஐஜியாக வந்திருக்க வேண்டியவர் வந்திருந்தால் சட்டம் ஒழுங்கில் குறைந்தபட்சம் ஒரு ரெண்டு மூணு ஆண்டுகளாவது பணியாற்றக்கூடிய அளவுக்கு அவருக்கான அந்த அனுபவமும் பதவி உயர்வு பெறுவதற்கான வயதும் இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு நபரை ஒரு வழக்கில் குற்றவாளியாக சிக்க வைத்து அவர் எந்த வகையிலும் தப்பி போகாத வகையில் எல்லா விதத்திலும் அந்த சட்டத்தை சரியாக பயன்படுத்தியிருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வழக்கு, அதாவது கமலவல்லி கடத்தப்பட்டதாகவும் அவரிடம் பணம் பறித்ததாகவும் தொடரப்பட்ட வழக்கு ஆரம்ப நிலை விசாரணையிலேயே நீண்ட நாள் போயிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தான் அதுக்கான சாட்சிகள் எல்லாத்தையுமே அழைச்சி விசாரிச்சிருக்காங்க. அதில் திருப்பூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளராக இருந்த இப்போ ஏடிஜிபியாக இருக்கக்கூடிய அருணும் கடந்த மாதம் வந்து நீதிமன்றத்தில் சாட்சி சொல்லிட்டு போயிருக்காரு. இந்த அளவில் தான் அவருடைய நடவடிக்கைகள் இருக்குது. அதே நேரத்தில் பாசி நிறுவனத்தினுடைய இயக்குநர்களாக இருந்த கதிரவன், கமலவல்லி, மோகன்ராஜ், இதில் கதிரவன் வயது மூப்பில் அவர் இறந்துடுறாரு. மோகன்ராஜ் மீதும் கமலவல்லி மீதும் ஆரம்பகட்ட விசாரணைக்காக வழக்கு பதிவு செய்த திருப்பூர் மாவட்ட காவல்துறை குற்றப்பிரிவு எந்த அடிப்படையில் அவங்களுக்கான அந்த தரவுகளை எல்லாமே எடுத்து சார்ஜ் ஃப்ரேம் பண்ணாங்களோ அதே நிலையில் அடுத்தடுத்த கட்டத்தில் சிபிசிஐடிக்கும் அடுத்து சிபிஐக்கும் மாற்றம் செய்யப்பட்டு அவங்க செய்த மோசடி உறுதி செய்யப்பட்டு கடந்த ஆண்டு அவங்களுக்கு இருபத்தி ஏழு ஆண்டுகள் அந்த ரெண்டு பேருக்குமே, அதாவது மோகன்ராஜ், கமலவல்லி இந்த ரெண்டு பேருக்குமே இருபத்தி ஏழு ஆண்டுகள் தண்டனையும் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எண்பது கோடி ரூபாய் அபராதம் வச்சுருக்காங்க. பாசி நிறுவனம் முதலீடாக வச்சிருக்கிற அதனுடைய அசையா சொத்துக்கள் அத்தனையும் விற்று அதை முதலீட்டாளர்களுக்கு பிரித்து தர்றதுக்கும் ஒரு கமிட்டி போட்டிருக்காங்க. அது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்குது. ஒரே நேரத்தில் ரெண்டு வழக்கு, அதாவது குற்றவாளியாக சேர்க்கப்பட்டிருந்த மோகன்ராஜ் மற்றும் கமலவல்லிக்கும் தண்டனை வாங்கி கொடுத்துருக்காரு. அவங்க கிட்ட லஞ்சம் பெற்றதாக ஒரு டிஎஸ்பி, ரெண்டு இன்ஸ்பெக்டர், மூணு நாலு இடைத்தரகர்கள், ஒரு போலீஸ் ஐஜி மேலேயும் வழக்கு பதிந்து அந்த வழக்கும் விசாரணை நடந்துகிட்டு இருக்குது. இந்த வழக்கில் நிச்சயமாக சிபிஐக்கு கிடைச்சிருக்கிற அந்த தரவுகளின் அடிப்படையில் இவங்களுக்கு தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிறத அங்கிருக்கக்கூடிய காவல்துறை மற்றும் பத்திரிகைத்துறை நண்பர்கள் எல்லாமே சொல்கிறாங்க. சவுக்கு சங்கர் மீது சாதாரணமாக இவர் கை வைத்திருக்க மாட்டார். ஏன்னா ஒரு போலீஸ் ஐஜி மேலேயே கை வச்சு அவரை குற்றவாளியாக கொண்டு வர வச்சு கைது செய்து கோவை சிறையில் வைக்கிற அளவுக்கு சட்டத்தை சரியாக பயன்படுத்தி டெக்னிக்கலாக செய்யக்கூடிய நபர் தான் இந்த அருண். இவர் எஸ்பியாக இருந்த காலத்திலேயே அதை செஞ்சுருக்காருன்னா இப்போ ஏடிஜிபியாக வந்ததுக்கு பிறகு அவர் எந்த அளவுக்கு அனுபவம் பெற்றிருப்பார், எந்த அளவுக்கு தொடர்புகளை வச்சிருப்பார். நிச்சயமாக சவுக்கு சங்கர் வழக்கிலும் அவர் ஓராண்டு காலம் வெளியில் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.